உரைக்க
புகழடைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி மலேசியா புகழ் விஜய் தேவர் அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தர வென்றே தீரோடு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பையூர் NNK ரவினி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு
சிறப்பு பரிசு
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடி வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரவோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ்சங்கு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்கள். சரியாரா
தவ வேண்டாம், அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்கிறாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெளிவீரட்டிற்கு பட்டம் பெற்ற கண்டுப்பட்டி வேட்டைக்காளி சார்பாக SS மணித்தவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அறிவு மிக்க வீரர்களா? அத்தனை சிறப்பு பரிசுகள். அடை பாகை பாய்க்கோட்டையோடு SSC கருங்காலக்குடி நண்பர்கள் உள்ள வந்திருங்க. சீட்டி எறியுங்க, கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நிற நாயகனா.
கட்டுடல் மேனியா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ்சங்கு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாட்டரசன்கோட்டை தெற்கு தெரு தமிழரசன் சார்பாக தரபாலகிருஷ்ணன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை தெற்கு தெரு வடவான கிருஷ்ணனுடைய மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்லா ஆட்டம் ஈடு குறைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒளிந்து நின்றாலும் தமிழன் வாரட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளிவீட்டினுடைய ஆட்ட நாயகன் சத்தியல் பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தான பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்புகட ஆட்ட நாயக நாட்டரசங்கோட்டை வல்லரசு அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் வளர்ந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த நாட்டிற்கு வேறு சிறப்பு பரிசாக நாட்டரசங்கோட்டை வல்லரசு சூர்யா நாகு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே, புண்ணிய பூமியாம் மேலமங்கல மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மொட்ட கோபுரத்து முனியாண்டி கோவில் காலுடைய 6ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புடன் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பு பதற்காக எழுந்து கொண்டிருக்கின்ற நாட்டரசன்கோட்டை அண்மை உட்பட ஆட்ட நாயகர் வல்லரசு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி போட அரசப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தாமரை நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பையூர் NNK Ravi நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பவனம் வடமாடு புகழ் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாகு வல்லரசு சூர்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளிநாட்டின் ஆட்ட நாயகன் வெளியாத்தூர் சட்டியர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் கந்தனை கருப்பர் குழுவினுடைய ஆட்ட நாயகர் வல்ல நாட்டரசங்கோட்டை வல்லரசு சூர்யா நாகு சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது சங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா காலில் முட்டிடக்கூடாது. ஒரு ஆள் வாழை பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. இண்டிவிஜுவலா தமிழ் அரசுங்க மாட்டு மேல ஏறக்கூடாது. விதிமுறையை பின்பற்றுங்க. விதிமுறை பின்பற்றவில்லை என்றால் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பாத்துக்கோங்க.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திண்டல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாப் போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த ஆரூர் கோட்டை நாடு மேலமங்கலம் மண்ணிலே வெல்ல போவது யாரு? காளையா
காலை எருகலா?
லாஸ்ட் பால் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆக வால்கோட்டை நாடு வருங்காலக்குடி எஸ்எஸ்சி நண்பர்கள் வந்துருங்க.
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
அளவிலி நோட்டமா?
இப்பவே சொல்லி தயவு செய்து தாவி விளையாடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
எங்களது அழைப்பினை வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற நாட்டரசன்கோட்டை நாகு அவர்கள் விழா மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டியை கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK ரவணிகள் வீரர்கள் மிக வெடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு உழைந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்ட.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
இந்த மேலமங்கல மண்ணிலே காரி காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
லாஸ்ட் ஃபார் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்,
இருந்து கொண்டுவானே காளையார் கோவில் IOP.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரித்தாமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.